பெண் பத்திரிகையாளர்கள் குறித்த சர்ச்சை பேச்சு தொடர்பான வழக்கில் நடிகர் எஸ் வி சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து தரக்குறைவாக விமர்சித்து நடிகரும் பாஜக பிரமுகருமான எஸ் வி சேகர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அதன் செயலாளர் மிதார் மொய்தீன் சார்பில் அளித்த புகாரின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் வந்து இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கில் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சட்டமன்ற, நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்கள் மீதான வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணை முடிவடைந்து இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஜி ஜெயவேல் புகார் குறித்து குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது எனவும், எனவே இந்திய தண்டனை சட்டம் ஐநூத்தி நாலு அமைதியை சீர்குலைத்தல், ஐநூத்தி ஒன்பது தெரிந்த தெரிஞ்ச குற்றம் கருதி மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வந்து அவர் மீதான குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதே போல வந்து பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்ட சட்டத்தின் கீழ் வந்து நடிகர் எஸ் வி சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதாக நீதிபதி வந்து தனது தீர்ப்பில் வந்து தெரிவித்திருக்காரு. இதனையடுத்து அபராத தொகையை செலுத்திய பிறகு தண்டனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்வதாக எஸ் வி சேகர் தரப்புல வந்து மனு தாக்கல் செய்ததை ஏற்றுக்கொண்டு தண்டனையை வந்து நிறுத்தி வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கார்.